சொகுசு காரை விட அதிக விலைக்கு விற்கப்படும் வண்டு. ஆவிகளுக்கு நைட் ஷோ காட்டிய அறக்கட்டளை. ப்ரமோஷனில் பிரம்மாண்டம் காட்டும் இந்தியன்2 படக்குழு. சொகுசு காரை விட அதிக விலைக்கு விற்கப்படும் வண்டு. சொகுசு காரானது ரூபாய் 50 லட்சம் வரை விற்கப்படுகிறது. இந்த விலையை காட்டிலும் வண்டு ஒன்று அதிக விலைக்கு விற்பனையாகிறது. ஸ்டாக் வண்டு எனப்படும் இந்த வகை வண்டு 6 கிராம் எடையும் 7 ஆண்டு உயிர் வாழும் தன்மை கொண்டது. இந்த வண்டு ரூபாய் 75 லட்சத்திற்கும் மேல் விற்கப்படுகிறது. அதற்கு அது அதிர்ஷ்டத்தை தரும், அதை வைத்திருந்தால் கோட்டீஸ்வரராகி விட முடியும் என சிலர் நம்புவதே காரணமாக கூறப்படுகிறது. ஆவிகளுக்கு நைட் ஷோ காட்டிய அறக்கட்டளை. தாய்லாந்து நாட்டில் உள்ள சீன கல்லறையில் இறந்தவர்களை சாந்தப்படுத்தும் வகையில் சவாங் மெட்டா தம்மதாசன் என்ற அறக்கட்டளை திரைப்படம் திரையிட்டு காட்டியுள்ளது. ஜூன் 2ஆம் தேதி முதல் ஜூலை 6 வரை கல்லறையில் தற்காலிக திரையரங்கு அமைத்து காலி இருக்கைகள் போடப்பட்டுள்ளன. இங்கு ஒவ்வொரு நாளும் இரவு 7 மணி முதல் நள்ளிரவு வரை திரைப்படங்கள் ஒளிபரப்பப்பட்டு வருகின்றன. ஆவிகளை அமைதிப்படுத்த விருந்துக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ப்ரமோஷனில் பிரம்மாண்டம் காட்டும் இந்தியன்2 படக்குழு. சங்கர் இயக்கத்தில் நடிகர் KamalHaasan நடிக்கும் மிக பிரம்மாண்டமாக தயாராகியுள்ள திரைப்படம் Indian2. Siddharth, S.J. Suryah, Rakul Preet Singh உள்ளிட்ட பலர் நடித்துள்ள இந்த படம் ஜூலை 12ஆம் தேதி திரைக்கு வர உள்ளது. இந்த நிலையில் இந்த படத்தின் ப்ரமோஷன் பணிகளில் படக்குழு தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. அந்த வகையில் வாஷிங்டனில் உள்ள ஆடம்ஸ் மலையில் கடும் பனிகள் அடர்ந்த இடத்தில் படத்தின் போஸ்டரை படக்குழு வைத்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.